வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 94இல் கந்த புராணம் 2 அசுரகாண்டம் 31 அயிராணி சோகப்படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் அயிராணி சோகப் படலம். அன்னம் பொருவு நடையாளவன் வரலும் முன்னங்கெதிரா முறையாற் பல முறையும் பொன்னங்கழலிணையைப் பூண்டு வணங்கி எழீஇ என்னிங்கொரெண்ணமுடன் ஏகிற்றிரை என்றாள். அம்மொழியைக் கேளா அரசன் உரை செய்வான் வெம்மை புரி சூரன் வியன் பணியாலே வருந்தி எம்மை அடைந்தார் இனைய சில தேவர் தம்முன் இடர் பலவும் சாற்றி இறங்கினரே. அன்னார் மனம் கொண்ட ஆகுலமும் நம் துயரும் பொன்னார் சடை முடியம் புண்ணியர்க்குத் தாம் புகலின் இந்நாள் அவுணர்க்கு இருவாய் தனைப் புரிந்து தொல்நாள் உரிமை அளிப்பன் எனும் துணிவால் ஆகின்ற துன்பத்து அழலால் பதை பதைத்து வேகின்ற சிந்தை வியன் அமரர் தம் உடன் யான் பாகொன்று தீன்சொல் உமை பாகன் பணிவரைக்குப் போகின்றேன் ஈது புகலுதற்கு வந்தனனே என்னும் பொழுதில் இடர் உற்று இகல் வாழி தன்னங்கம் மூழ்கத் தளர்ந்து வீழ் மஞ்சையென அன்னம் பொருவு நடையாள் அயிராணி மன்னன் திருமுன் மயங்குற்று வீழ்ந்தனளே. வீழ்ந்தாள். தரிக்கரிதாம் வெய்ய துயர்க்கடலில் ஆழ்ந்தாள். தனதறிவும் அற்றாள். பிரியாது வாழ்ந்தாளென் செய்வாள். மகவானது கண்டு தாழ்ந்தாகுலத்தோடெடுத்தான் தடக்கையால். ஆர்வமுடு கையால் அணைத்தே அவளைத் தன் ஊருமிசை ஏற்றி உணர்ச்சி வரும் பான்மையெல்லாம் சேர ஒருங்கு ஆற்றச் சிறிதே தெளிவுற்றாள். காரின் மலிகின்ற மின் போலும் காட்சியினாள். சிந்தை மயக்கம் சிறிது அகன்று தேற்றம் வர முந்தை இடர் வந்து முற்றும் தனைச் சூழ்ந்த வந்த மடமானது பொழுதில் தன்னுள்ளம் நொந்து நடுங்கி இணையனுவல்கின்றாள். பொன்னாடு விட்டு புவியின் வனத்திருந்து முன்னார் அருள் கொண்டு உவப்புற்று மேவினால் என்னார் உயிரே எனை நீ பிரிவாயேல் பின்னார் துணையான் பிழைக்கும் நெறியுண்டோ. வாகத்து நேமிக்கும் வான்பாடு புள்ளினுக்கும் மேகத்திரமும் வியன்மதியும் ஆவது போல் நாகத்து உறைவோர்க்கு நாயகமே நீ அல்லது என் சோகத்தை நீக்கி துணையாவார் வேறுண்டோ. அன்றி உனைப் பிரிந்தும் ஆவிதனைத் தாங்க வல்லேன் என்றிடினும் யானொருத்தி யாரும் துணையில்லை. ஒன்று நெறி நீதி உணராத தீய உணர் சென்றிடுவர் நாளும் அவர் கண்டால் தீங்கன்றோ. நீடு புகழ் சேர் நிருதர்கோன் சூழ்ச்சியினால் தேடறிய பொன்னுலகச் செல்வத்தை விட்டு இந்த காடுதனில் வந்து கரந்து தவம் புரிந்து பாடுபடும் ஆறும் பழிக்கஞ்சியே அன்றோ. தீய உணர் திரிவர் அவர் சிறியர் மாயை பல பலவும் வல்லார் பவமல்லால் ஆய தர்மம் அறியார் பழிக்கஞ்சார் நீயும் மஃது உணராய் அன்றே நெடுந்தகையே. உன் அன்புடைய ஒரு மகனும் இங்கில்லை, துன்னும் சுரரும் இல்லை, தொல் களிற்றின் வேந்தும் இல்லை, பின்னிங்கு ஒரு மாதரும் இல்லை, பெண்ணொருத்தி தன்னம் தனியிருக்க அஞ்சேனோ தக்கோனே. பல்லார் ஒழுகிப் பவன் செய்ய உணரெனும் பொல்லார் எனைக் காணின் ஓடி வந்து பற்றினர் போய் அல்லாதன புரிவரானால் அனைய பழியெல்லாம் உன்பாலன்றி யார் கண்ணே சென்றிடுமே. மன்னே இது ஓர் துணிவு உரைப்பன் மண்ணுயிர் கொண்டு இன்னே தமியே நிரேன் உலகில் யாவரையும் முன்னே படைத்து அளிக்கும் முக்கணர்தம் வெற்பினுக்கு உன் பின்னே வருவேன் பெயர்வாய் என உரையா. பின் தாழ் குழலி பெரும் துயரத்தோடு எழுந்து நின்றாள் இறை உன்னி நேயத்தொடு நோக்கி நன்றால் உனது திறன் என்று நாகர் இறை சென்று ஆர்வமொடு அவளை புள்ளி இது செப்புகின்றான். வாராய் சசியே வருந்தேல் அமரருடன் காரார் களத்தோன் கைலைக்கியான் போனால் ஆராய்ந்து நின்னை அளிப்பவர் அற்றாலன்றோ பேரார்வமொடு எனது பின்னி வருவதுவே. செய்ய சடை மேல் சிறந்த மதிக்கோடு புனை துய்யவனும் வேலை துயின்றோனும் சேர்ந்தளித்த ஐயன் எமக்கோர் அரணாகியே இருக்க நையல் முறை ஆமோ நங்காய் நவிலுதியால். ஏவென்ற கண்மடவாய் ஈசன் அருள் அன்னோனை வாவென்று அழியால் வழுத்தி மனத்துன்னின் இங்கே மேவும் கைலையில் யான் மீண்டு வரும் துணையும் கா என்று உனையவன் பால் கையடையா நல்குவனால். ஆற்றல் பெரிதுடைய ஐயனே நின் தன்னை போற்றி அருள் செய்யும் பொருந்துதியால் ஈண்டு என்று தேற்றுதலும் அண்ணான் சிறப்பு எவன் கொல் செப்புக என கோல் தொடி கேள் என்னா அமரேசன் கூறுகின்றான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.